குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
பராசக்தி படக்குழுவுக்கு பிரியாணி ட்ரீட் வச்சு சிவகார்த்திகேயன் சந்தோஷப்படுத்தி இருக்காரு. சுதா கொங்கரா இயக்கத்துல எஸ் கே ரவி மோகன், அதர்வா, ஸ்ரீலீலான்னு பெரிய நட்சத்திர பட்டாளத்தோட பராசக்தி விறுவிறுப்பா ஓடிக்கிட்டு இருக்கு. அண்மையில பிறந்த நாள பராசக்தி செட்டுலையும் கேக் வெட்டி சிவகார்த்திகேயன் பிறந்த நாளை கொண்டாடினாரு. இதோட பராசக்தி டீமுக்கு பர்த்டே ட்ரீட்டா பிரியாணி விருந்து வச்சு ஜமாயிச்சிட்டாரு சிவகார்த்திகேயன்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.